Hello D Sense friends, Bigg Boss season eight Tamil day thirty eight. இந்த ஸ்கூல் டாஸ்க் நடந்தாலும் நடக்குது. நம்மளை வந்து பிக் பாஸ் வந்து ப்ராங்க் பண்ணிட்டாரு கடைசியிலன்றது தெரியும் போது உங்களுக்கெல்லாம் எப்படி ஃபீல் பண்ணீங்க? வாங்க நாராயண் சார் வாங்க. ஏற்கனவே கமெண்ட்டை போட்டு வச்சுட்டீங்க, வாங்க. பார்க்குற எல்லாரும் லைக் ஷேர் பண்ணுங்க. எல்லாமே நடிப்பு, எல்லாமே போல இந்த பிக் பாஸ் என்பது கதை என்று சிலர் சொல்வார்கள். அது உண்மைதான் போல. இதை விட கேவலமாக பிக் பாஸ் இறங்க முடியாது. பேசாமல் நூற்றி ஐந்து நாள் பிக் பாஸ் நாடகம் என்று பெயர் வைத்து விடலாம். கண்டிப்பா. Thanks Ameera. வாங்க எல்லாரும் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you thank you. வாங்க பிரகதீஸ்வரன். என்னங்க கடைசியில் நம்ம உழுந்து உழுந்து promo one, promo two, promo three, promo ஃபோர்னு பேசினா கடைசியில் வந்து வேற ஒரு சீரியல் ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஓடிட்டு இருந்தது. அப்போ வந்து தீபக்கு வழங்கப்படும் சீக்ரெட் டாஸ்க்குன்னு டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல வந்துச்சு. அட போப்பா, அதை நான் பார்க்கும்போது ஏழரை மணியோ என்னமோ மீட்டிங்லாம் இருந்ததுனால அப்பயே நம்மளுக்கு புஸ்ஸுன்னு போயிடுச்சு. ம் நம்மள ப்ராங்க் பண்ணிட்டாங்களா கடைசியில் பிக் பாஸ் டீம். யூஸ்வலாகவே ப்ரொமோல வர்றது எபிசோட்ல வராது. ம் இதுல வேற நம்ம ராணவ் தெரிச்சு வாடா வாடா நல்லா விளையாடுறா ராணவ் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டெல்லாம் வேற வந்து ஜாஸ்தி பண்ணி ராணவுக்கு. வணக்கம் அமீரா, வணக்கம் பிரகதீஸ்வரன், வாங்க பிரியா. ஆ நம்ம ஓட்டெல்லாம் தெறிக்க விட்டு நம்ம மக்கள் கடைசியில பிக் பாஸ் நம்மளுக்கு ப்ராங்க் பண்ணி விட்டாருங்க. ச்சே, இவனுங்க எதுவும் ப்ராங்க் பண்ண மாட்றானுங்க. பேட்மேன் முத வாரம் பண்ண ப்ராங்க் வந்து புஸ்ஸுன்னு போயிடுச்சு. ஆ அது அவனுங்க பிளான் பண்ணது. சரி நம்மளா அது ஒண்ணு பிளான் பண்ணுவோம். நான் என்ன சொல்றேன், அந்த சீக்ரெட் டாஸ்க்குன்னு கொடுத்தாங்க இல்லையா தீபக்கு, அந்த ஒரு லைனை நம்மளுக்கு கட் பண்ணி வீடியோ எடிட் எடிட்ல அது வர வந்து கட் ஆயிருந்தா நம்மளுக்கு நல்லா இருந்திருக்குமோ இல்ல? ஏன் அதை சீக்ரெட் டாஸ்க்குன்றதை ஏன் சொல்லணும்? லாஸ்ட்ல சொல்லலாமே. எனக்கு இது ஒரு கேள்வி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்கள்? ஃபைட் முடிஞ்சிடுச்சா மேம்? ஏதோ போயின்னு இருக்கு. ஆன்லைன்ல ஆச்சு, லைவ்ல ஆன்லைன்ல வருது. லைவ்ல போலங்க. இப்பதான் எபிசோடே ரொம்ப லேட்டாக தான் அப்லோடு ஆச்சு. அதை பார்த்துட்டு இதோ உங்ககிட்ட பேசலாம்னு வந்துட்டேன். நான் என்ன கேட்க வரேன்னா, ப்ரோமோ ஒன் அப்படி போட்டீங்க, டூ த்ரீ ஃபோர்லாம் போட்டு நாங்கெல்லாம் ஹைப் ஆகி உட்காந்துருக்கும் போது நீங்கள் அந்த சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிற ஒரு லைனை எடிட் பண்ணிட்டு எபிசோட் முடிக்கும் போது கூட போட்டிருக்கலாம். தீபக்கு வழங்கப்பட்ட சீக்ரெட் டாஸ்க் எப்படி போச்சு, ரசிச்சிங்களான்னு கேட்டிருக்கலாம்ல. இது கூடவா தெரியல பிக் பாஸ் டீம் மரமண்டீங்களா உங்களுக்கு? ஐயோ முடியலங்க, சுத்த வேஸ்ட்டு. ஸ்கூல் டாஸ்க் வந்து இவங்க ஒன்றும் பண்ண முடியாம. சரி விடுங்க. என்ன ஆர்டர்ல போறது? எல்லாத்தையும் திருடி திருடி ஆனந்தி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில எழுந்து எல்லாத்தையும் தேடுறாங்க. ஸ்கூல் பெல் உட்பட எல்லாத்தையும் திருடி வைக்கிறாங்க. எனக்கு சுத்தமாக போரிங்காக போயிடுச்சுங்க. ஏன்னா promo one two three four அவ்வளோ பேசி ராணுவ இறங்கி விளையாடுறான்டா சூப்பர்டா அப்படின்னு அவனுக்கு ஃபயர் விட்டா கடைசியில் பார்த்தா பிக் பாஸ் கொடுத்த சீக்ரெட் டாஸ்க்கு பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கானுங்க. போங்கடா அப்படின்னு இருந்தது. ஆனால் என்ன, இவங்களோட ரியாக்ஷன்லாம் ஜெஃப்ரி அதான் ஸ்டாஃப்ஸோட ரியாக்ஷன்லாம் நேச்சுரல். அதுலேயும் வர்ஷினி அமைதியாக தான் இருக்குது. இதில் நல்லா ரியாக்ட் பண்ணாங்க மஞ்சரி, ஜாக்லின், ஜெஃப்ரி எல்லாம் ஒரு ஸ்டேஜில் தூக்கிட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ எகிறோம் ரியா கிட்ட. வ- வ- சௌந்தர்யா வந்து நடிப்பாக இருந்தாலும் இறங்கி நடிக்கிறாங்க. ஒரு இடத்துல ஏதோ உழுந்து விழுந்து அடிபட்டு அது மாதிரிலாம் நடிச்சாங்க. எல்லாம் முட்டி மோதிலாம் நடிக்கிறாங்கப்பா. அந்த பிராங்க்லேயும் நல்லா நடிச்சவங்க ராணவ், பவித்ரா, சத்யா, ஜாக்லின். ஜாக்லின் இல்லை, நடிப்பு இல்லை ஜாக்லின், சௌந்தர்யா, கொஞ்சம் அன்ஷிதா, இவ்வளோதான். ஜாக்லின் அழறாங்கன்னு சொன்னால் முத்து வந்து அழட்டும் அப்படிங்கிறாரு. அப்புறம் அதுவும் கண்டென்ட்டோ என்னமோ அப்படின்னு ஆனந்தி கொளுத்தி போடுது. அதாவது ஆனந்தி முத்து தான் பெஸ்ட் மேனிப்புலேட்டர்ஸ். ஒருவேளை அவங்களும் கண்டென்ட் தான் பண்ணுறாங்களோ அப்படிங்குது ஆனந்தி கொழுப்பு. அப்புறம் முத்து என்ன நினைச்சாரோ, பின்னாடி எதனா பிராது வந்துட போகுதுன்னு, இல்லை இல்லை கண்டென்ட்டாக இருக்கட்டும், இல்லை நிஜமா அழுகுறாங்களோ, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. டோட்டல் வேஸ்ட்டுங்க, சுத்த போரிங். ஏன்பா இப்படி பிளானை காமிச்சிட்டா எங்களுக்கு டெலிகாஸ்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கு என்னப்பா பிடிக்கும்? ம் இதுக்கு அவங்க பண்ண லவ் கண்டென்ட்டே பரவாயில்ல போல இருக்கு. ம் Vijay T V is desperately trying hard to increase the T R P. அதான் சொன்ன, ப்ராங்க்னா நம்மளுக்கு அது ப்ராங்கா தெரியணும் இல்லையா அமீரா? நம்மகிட்ட சீக்ரெட் டாஸ்க்குன்னு காமிச்சிட்டா அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் சொல்லாமா? இப்போ லாஸ்ட் சீசன்லலாம் சீக்ரெட் டாஸ்க் வந்து ஒருத்தரை கூப்பிட்டு உள்ள சொல்லுவாங்க, தினேஷோ இல்லை யாரையோ கூப்பிட்டு சொன்னாங்க. அது நம்மளுக்கு அதுக்கு தினேஷ் பண்றதுக்கு விஷ்ணு எகிரி போனது, மற்றவங்களாம் எகிரி எகிரி போனதெல்லாம் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எத்தனை வருஷமும் சீக்ரெட் டாஸ்க் கொடுத்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இவ்வளோ பேர் பதினாலு பேருக்கும் தெரிஞ்சு பதினாலு பேரும் ஆர்டிஃபிஷியலாக பிளான் பண்ணி ஆறு பேர் மட்டும் ரியாக்ட் பண்ணது நம்மளுக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு தெரியல. சீக்ரெட் டாஸ்க் யூஸ்வலாக என்ன கொடுக்கலாம்? தீபக்கை கூப்பிட்டு சொல்லி, நீ யாராவது ரெண்டு மூணு ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப் மட்டும் எடுத்துக்கோ, நீ யார் எடுக்கிறன்றது உன் இஷ்டம் அப்படின்னு தானே யூஸ்வலாக கொடுப்பாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியலாமா, ஸ்டாஃப்க்கு தெரியக்கூடாதான்? ஸ்டாஃப் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு பார்க்குறது நல்லாவே இல்லை. அருண் பிரசாத் இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடினாரு. ஸோ ஒன்றும் இல்லை. ரஞ்சித் என்னமோ கத்தணும்னு கத்துனாரு. பாவம் அந்த மனுஷனுக்கு பிபி வந்த மாதிரி உட்காந்துட்டாரு பாவம். அவர் கத்தி நம்ம பார்த்தது இல்லை. அதனால அது ஒரு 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 பிட்டு போட்டார் போல, ஐயோ இந்த பாட்டில் நம்மளும் இல்லைன்னா எப்படின்னு. எனி எனிவேங்க, டோட்டலி சொதப்பல்னு நான் சொல்லுவேன். எனக்கு பிடிக்கல. நம்ம ப்ராங்க் பண்ணி விட்டாங்கன்றது தான் அங்கே பாயிண்ட்டு. வேற மாதிரி பண்ணியிருக்கலாம் பிபி டீம். ஒரு ரெண்டு மூணு பேருக்கு மட்டும் தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய பேரோட ரியாக்ஷன்ஸ் வந்திருக்கும், நேச்சுரலாக இருந்திருக்கும்னு தோணுது. இதே சீக்ரெட் டாஸ்க்கை மூணு நாலு பேர் வந்து கிளப்பி விட்டு, ராணுவ கிளப்பி விட்டு, ராணுவுக்கு தெரிஞ்சிருக்கணும், சத்யா சத்யா பவித்ராக்கு தெரிஞ்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி இவன் இவனுக்கு யாரு?
சௌந்தர்யாக்கு தெரிஞ்சிருக்கணும், ராயன் இல்லை வேற யாருக்குன்னா தெரிஞ்சிருக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு மூணு நாலு பேரை பிக் பண்ணி கரெக்டாக ஃப்ரேம் பண்ணியிருந்தா இதே இது டாஸ்க் வந்து இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். நிறைய பேரோட ரியாக்ஷன்ஸ் நேச்சுரலாக இருந்திருக்கும்ல. என்ன பிக் பாஸ் டீம் இவ்வளோ சொதப்பல் பண்ணுறீங்க? வணக்கம்ங்க, வாங்க வாங்க பிரகதீஸ்வரன் வாங்க, அசாருதீன் வாங்க. சீசன்ல பிராங்கா இல்ல பிராங்க் உள்ளதான் இந்த சீசன்? சீசனே பிராங்க்குங்க. நம்மளுக்கு சும்மா ஒரு டம்மி சீசன் இறக்கி விட்டு பிராங்க் பண்ணிட்டாங்கங்க பிக் பாஸ் டீம். நம்மளுக்கு வந்து இந்த எங்களுக்கெல்லாம் ஆஃபீஸ்ல வந்து ஸ்பைக் ஜீரோ அப்படின்னுவோம். எதனா ரிசர்ச் ஒர்க் பண்றது, பிஓசி பண்றதெல்லாம் அந்த மாதிரி ஒரு சீசன் போல இது. நம்மளை பிராங்க் பண்ணி போட்டாங்க, நம்மளை சாச்சு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன் ப்ரோ என்ன பண்றது? சரி, இன்னைக்கு டேல உருப்படியா நடந்தது அந்த என்எஃப்பி டாஸ்க்கு தான். அந்த இது கேர்ள்ஸ் வின் பண்ணிட்டாங்க. இதுல எனக்கு ஒரு கொஷின் இருக்கு, நான் வரேன். அந்த என்எஃப்பி டாஸ்க்கை வைக்கிறதுக்கு ஒரு ரிஹர்சல், அந்த ரிஹர்சலை நடத்துறதுக்கு ஒரு டாஸ்க்கு சிவகுமாரை ஹைலைட் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் சிவகுமாரை வச்சே செலக்ட் பண்ணி என்எஃப்பி டாஸ்க் யார் விளையாடணும்னு. ஸோ இன்னைக்கு சிவகுமாருக்கு பெர்ஃபார்ம் பண்றதுக்குன்னே ஒரு டாஸ்க்கை வச்ச மாதிரி இருந்தது. அந்த என்னது டீம் ஒர்க் டாஸ்க்கு, அதுக்கப்புறம் பால் ரிஹர்சல்லாம் அதுவுமே ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. ஸோ சிவகுமாருக்கு இன்னைக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்களா? ஸோ இப்போ மஞ்சரி ரியாக்ட் பண்ணது அதுலலாம் மஞ்சரிக்கு ஒரு மைலேஜ் கொடுத்துட்டாங்களா? ரியா கத்துச்சா? ஸோ இதுதான் இப்போ வந்து என்னோட கேள்வி என்னன்னா, என்எஃப்பி டாஸ்க்கு கேர்ள்ஸ் இப்போ ஃபர்ஸ்ட் டாஸ்க்கை ஜெயிச்சிட்டாங்க. சப்போஸ் செகண்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்த வீக் நாமினேஷன் பாஸ் அவங்களுக்கு. இதில் வந்து எனக்கு ரெண்டு கேள்வி. ஒன்று, கேர்ள்ஸ் வந்து நாமினேஷனில் மூணு கேர்ள்ஸும் இருக்காங்க, வைல்ட் கார்டு என்ட்ரி. அதனால ஒரு டிஃப்ரென்ஸ்க்காக அவங்களுக்கு யாருக்குன்னா கொடுப்போம்னு சொல்லி நம்மளாம் நிறைய நாமினேஷனாக கடந்தோம். இவங்க ஃபர்ஸ்ட் டைம் வராங்க, அதனால இவங்க மூணு பேர்ல ஒருத்தர் கொடுப்போம் அப்படின்னு நினைப்பாங்களா கேர்ள்ஸ் ஒரு வேளை வின் பண்ணா? அதே மாதிரி அப்படி நினைச்சு ஒத்துன்ட்டா இந்த மூணு பேர்ல யாருக்கு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு மஞ்சரி ரியா தான் அப் டவுன் அப் டவுன் போயிட்டு இருக்காங்க. ஸோ மஞ்சரிக்கு கிடைச்சதுன்னா ரியா போவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு பேர்ல மஞ்சரி, வர்ஷினி, ரியால மஞ்சரி தான் நல்லா பண்ணாங்க இந்த டாஸ்க். அதனால மஞ்சரி கிடைக்கலாம். மஞ்சரி பண்ணிட்டா ரியா போயிடுவாங்க. பார்க்குறவங்களாம் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெரியும் இது டூ லேட்டுன்னு. அங்கே டிசி சார் வேற ஆரம்பிச்சிட்ருப்பாரு. சொல்லுங்க உங்க கமெண்ட்ஸ்லாம் படிச்சிடலாம். So nomination free pass girls எடுத்தாங்கன்னா வைல்ட் கார்டை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது வைல்ட் கார்டு கொடுக்கலான்னு டிசைட் பண்ணாங்கன்னா நல்ல முடிவு தான். என்ன கேட்டால் பாவம் அவங்களுக்கு இன்னொரு ஒன் வீக் கொடுக்கலாம். அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் யாருக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மஞ்சரி கிடைக்குமா, ரியா கிடைக்குமா, வர்ஷினி கிடைக்குமா? சொல்லுங்கள். ஸோ வர்ஷினி வந்து let's start from ஸ்க்ராட்ச்னு க்ரீன் சிக்னல் காமிச்சிட்டாங்க. அவங்க ex husband Arun Prasad V P சாருக்கு, அருண் பிரசாத் விபி சாருக்கு. அவங்க ரெண்டு பேரும் அந்த ட்ராக் நல்லா போயிட்டு இருக்கு. அதான் சொன்னேன், அது நேச்சுரலா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்காம நமக்கு அது காமிச்சு அவங்க அவங்க பாட்டுக்கு தனியா பண்றதுனால நல்லா இருக்கு பாருங்க சுவாரஸ்யமா. அதுதான் இதே சீக்ரெட் டாஸ்க்கு ஒரு மூணு நாலு பேர், அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ சௌந்தர்யாக்கு சொல்லிடணும், ராணா வேகரை சொல்லிடணும். ஸோ சத்யா பவித்ராக்கு தெரியக்கூடாது, அவங்க நேச்சுரலா சண்டை பிடிக்கணும்.
சௌந்தர்யாக்கு சொன்னா ரயன் குதிப்பான். அதே மாதிரி விஷால் கொடுத்துட்டு தர்ஷிகா குதிக்கிற மாதிரி, இந்த மாதிரி பேர்லேருந்து ரெண்டு மூணு பேர், பேர் இல்லாதவங்க ரெண்டு மூணு பேர், அந்த மாதிரி ஒரு ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் தீபக்கோட சேர்ந்து பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும் இது. ஸோ நிறைய பேரோட நேச்சுரல் ரியாக்ஷன் வந்திருக்கும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்ட மாதிரி இருக்கு. சொல்லுங்க Narayan sir. Lakshmi madam promo நாலு ரிவ்யூ ஏமாந்துட்டேன் நாராயண் சார், என்ன சார் பண்றது? நிஜமா அதிகமா ஆசைப்பட்டு பேசிட்டீங்களா அப்படின்னு. நிஜமா ராணுவ இறங்கி விளையாடுறானே சூப்பர் அப்படின்னு ராணுவுக்கெல்லாம் ஃபயர் விட்டோம் சார் நாங்க. என்ன சார் பண்றது? எனக்கு ஒரு ஏழரை மணிக்கு தான் இது பிராங்க்னு தெரிஞ்சது சார். அப்பதான் சீக்ரெட் அதான் சொல்றேன், நான் ஏழரை மணிக்கு ஒரு மீட்டிங்குள்ள போறேன், ப்ரோமோ வருது டிஸ்னி ஹாட் ஸ்டார்ல வேற ஏதோ ப்ரோக்ராம் போகுது. நான் அப்படியே எட்டி பார்க்குறேன், தீபக் சீக்ரெட் டாஸ்க் அப்படின்னு. அடடா அதான் இதுவா, அடடா அப்படின்னு புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு சார் அப்பயே. ஆமா சார், இத்தனை ப்ரோமோலாம் பேசுறதெல்லாம் வேஸ்டா போச்சு. ராணவ் வந்துட்டான், ராணவ் சூப்பர், ராணவ் டாப் ஃபைவ் எல்லாம் வீணா போச்சு சார். என்னத்த சொல்றது போங்க. கடைசியில ஜாக்கும் நீங்க குரூப் தான் சொல்லிட்டா ராணவ். ஆஹ் இல்ல இல்ல அவன் என்ன சொன்னான்னா, உங்களுக்கு என்ன இருந்தாலும் கேர்ள்ஸ் சைட்ல எல்லாம் வந்து க்ளோஸ் ஆயிட்டீங்க அப்படிங்கிறான். ஆமா இல்ல, ஒரு மாசமா இருந்திருக்காங்க தானே. ஆனா நாமினேஷன் வர்றது பாய்ஸ் சைட்ல தானே. ஆனா ஓகே, இன்னொரு மென்ஷன், இந்த மாரல் சயின்ஸ் கிளாஸ் வந்து இன்னைக்கு அது வந்து பாருங்க, நம்மளுக்கு பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு ஜாக் கிட்ட சொல்லி அந்த டாஸ்கை கொடுத்தது எபிசோட்ல வரல. அப்போ இப்ப ஜாக்கை வந்து கழுவி ஊத்தின்னு இருப்பாங்க எபிசோட் மட்டும் பார்த்தவங்க, என்ன அந்த பொண்ணு மாரல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வன்மத்தை கொட்டி இருக்குன்னு. ஆனா கரெக்டா தான் சொல்லுச்சு. ஸோ எனக்கு இன்னைக்கு பிடிச்சது மட்டும் சொல்றேங்க. ஜாக்கோட மாரல் சயின்ஸ் கிளாஸ் சூப்பரா இருந்தது. அவங்களும் எல்லாருக்கும் மாரல் சொல்லி இந்த பக்கம் அந்த பக்கம் ஸ்டூடெண்ட்ஸையும் மாரல் சொன்ன வச்சது நல்லா இருந்தது. அதெல்லாம் அவ ப்ரிப்பேர் பண்ணது தானே. ஸோ எல்லாமே பிக் பாஸ் சொல்லியிருக்க மாட்டாரு. கூப்பிட்டு ஒருத்தருக்கும் மாரல் சொல்லுமா, என்னம்மா ஊட்டின்னு இருக்க நேத்தெல்லாம் சும்மா அப்படின்னு திட்டினார் பிக் பாஸ். அது காமிக்கிற எபிசோட்ல அது நல்லா இருந்தது. இந்த என்எஃப்பி டாஸ்க் ஒன் நல்லா இருந்தது. சிவகுமாருக்காக கிரியேட் பண்ண டாஸ்க் வந்து போரிங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஃபைட்டில் எல்லாம் கற்று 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 கற்றுன்னு கற்றுச்சுங்க. ஆக மொத்தம் எல்லாம் ஆஸ்கர் லெவலுக்கு நடிச்சாங்க போங்களேன். சரி, நம்ம நேராக ஒன்றும் போயிடலாம் கமெண்ட்ஸ்க்கு. ஒன்றுமே இல்லை. இதில் வந்து முத்துலாம் காணாமல் போயிட்டார் இந்த வாரம். முத்து காணல, ஆனந்தி காணல, யாரு நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்க போங்க. இந்த வாரம் இந்த டாஸ்கில் ஜொலிச்சவங்கன்னு என்ன கேட்டிங்கன்னா ஜாக்லின், மஞ்சரி. பாவம் ஏழு மணிலேருந்து ஜாக்லின் சமைக்குது. நானும் அதான் சொன்னேன், தப்பா ஜாக்லின் ஒத்துக்குச்சு, இத்தனை சமையல் இருபது பேருக்குன்றது ரெண்டு பேர் செய்யறது ரொம்ப கஷ்டம். அதனால ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, நாளைக்கு ஹெல்ப்புக்கு வந்துருங்க, முடியல சுத்தமா அப்படின்னு. இதைத்தான் நான் நேற்று சொன்னேன், எப்படிம்மா முடியும் அப்படின்னு. ஸோ ஜாக்லின், ராணவ், சௌந்தர்யா, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ரயன், கொஞ்சம் கொஞ்சம் சத்யா, இவர் விபியும் வர்ஷினியும் நல்லா பண்ணாங்க, அவங்க ரோல் வைஸ் சொல்கிறேன். ஜெஃப்ரி ஓகே தாங்க, ஜெஃப்ரி எனக்கு பிடிக்கல அவ்வளோவா. ஸோ இவர் ஒன்றுமே இல்லை, சிவகுமாருக்கு பர்ஃபார்ம் பண்ண ஸ்கோப்பே இல்லை. இப்படி தான் இப்படி தான் போச்சு இன்னைக்கு டே. நீங்கள் யார் வெளியில் போவாங்கன்னு நினைக்கிறீங்க? பேசாமல் நூற்றி ஐந்து நாள் பிக் பாஸ் நாடகம் என்று. ஆமாங்க, அந்த வெப் சீரிஸ் மாதிரி ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். நாராயண் சார் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. <laughs> எந்த க எந்த கண்டென்ட்டும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சிச்சு. ஆமா பிரகதீஸ்வரன், ரொம்ப நம்மலாம் எதிர்பார்த்து போய் பட்ட நாம நமக்கு தான். என்ன பண்ணுறது? Vijay T V is desperately trying hard to increase the T R P. ஆனால் ஒன்றும் முடியல. ஸோ ப்ரோமோ பார்த்துட்டு போனவங்களுக்கு நம்மளுக்கு நாமம் அமீரா ஆஸ் யூஷுவல். ம் ஓகே, கடைசியில் ஜாக்கும் group. Soundarya is very good actress both இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வேஸ். ஆமாம், நல்லா இறங்கி பண்ணுச்சு. ஒரு ஒரு ஸ்டேஜில் அது உணர்ச்சி வசப்பட்டு எங்கேயோ உழுந்து கூட விழுந்துருச்சு. உட்காரம் பேர் வழி போயிட்டு பாய்ஸ் ரூம்குள்ளே வந்துருச்சு. அது பாய்ஸ் ரூம் விட்டு போக சொல்லுங்க, நான் அதை வச்சு கொஞ்சம் கண்டென்ட் ராணுவ அங்கே ஆன் the ஸ்பாட்ல யோசிச்சுலாம் பண்ணான் நல்லா. ஸோ இவளும் வந்து விடாமல் பண்ணிட்டு இருந்தா. யா, குட் ஆக்ஷன். என்ன பண்ண, I like Rayan, I don't know why. Rayan Rayan but க்யூட்டாக இருக்கப்பா. ஓ திவ்யா அப்படி, சரி சரி சரி. The staffs are not aware that is. ஆமா மீரா புரிஞ்சது. பட் நான் என்ன சொல்ல வரேன், பதினாலு பேர் நடிச்சு ஆறு பேரோட ரியாக்ஷனை விட ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒரு அஞ்சாறு பேருக்கு சீக்கிரட்டா எடுத்து நான் சொன்ன காம்பினேஷன்ல யோசிச்சு பாருங்க, அது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்லயும் நிறைய வந்து தெரியாத ரியாக்ஷன் வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு சொல்ல வரேன். நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல சீக்ரெட் டாஸ்க்னு, அதுல இவ்வளோ பேரும் பிராங்கா ஆறே பேரோட நேச்சுரல் ரியாக்ஷன் தானே வந்தது, அதுக்கு சொல்றேன். இனிமேல் ப்ரோமோ நான்கு அதில் என்ன வருகிறது நம்பி எதையும் பேசிவிடக்கூடாது, நம்ம ஏமா. ஆமா, இது பல காலமா நமக்கு தெரியும், ப்ரோமோல இருக்கும் எபிசோட்ல இருக்காது, இல்ல ப்ரோமோல வர்ற அளவுக்கு எபிசோட்ல அவ்வளோ இதுவா பிரம்மாண்டமா இருக்காது, எல்லாமே தெரியும். கண்டிப்பா வைல்ட் கார்டுக்கு என்எஃப்பி தரும். எனக்கு என்னமோ கேர்ள்ஸ் டீம்ல வந்தா அது தருவாங்கன்னு தோணுது. ஏன்னா அவங்களுக்கு தான் ரிஸ்க்கு, அதனால கொடுப்போம் யாருக்காவது. ஆனா அதையும் மீறி அவங்க போனாங்கன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பவித்ராலாம் இல்ல, தர்ஷிகா தான் இருக்கா. தர்ஷிகா கேட்பாளோ? அன்ஷிதா, ஆனந்தி யாருமே இல்லை பழசுல, பவித்ரா இல்லை, ஜாக்லின் தான் இருக்கா. ஜாக்லினும் சாச்சனா, சாச்சனா கேட்பான்னு நினைக்கிறேன் அநேகமா. தர்ஷிகா விட சாச்சனா கேட்பான்னு நினைக்கிறேன். எனக்கு ரிஸ்க்கு, நான் ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை போயிட்டு வந்துட்டேன், இந்த தடவை தாங்க மாட்டேன். ஆனா ஆனந்தி வந்து சொன்னதே சொன்னாங்க, நாமினேஷன் முடிஞ்சோடனே வைல்ட் கார்டு தானே போவாங்க அப்படின்னு. அந்த எண்ணத்துல வேணா வைல்ட் கார்டுக்கு தான் ரிஸ்க் ஜாஸ்தி, அவங்க போக வாய்ப்பு இருக்கனால யாராவது ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ண வைல்ட் கார்டு கொடுப்போம்னு பேசுவாங்க நான் நினைக்கிறேன். பிரகதீஸ்வரன் தெரியல நம்ம எப்படி போகுதுன்னு பார்ப்போம். வாங்க Surya. I prefer to see Varshini get evicted. ஆமா, இந்த மூணு பேர்ல வந்து வர்ஷினி லீஸ்ட் தான் என்னை பொறுத்தவரையிலும். Though she did as principal இந்த டாஸ்க் நல்லா பண்ணாலும் பட் ஓவரால் கொஞ்சம் அதர் தான் அந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா வேஸ்டாக தான் இருக்காங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஐடலாக தான் இருக்காங்க.
ஓகே அஷாவுதீன் சொல்லுங்க. இந்த கலகத்துலயும் வர்ஷினி மிக்சர் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, மற்றவங்க அழுதுட்டாங்க. ஆமா, அத அதை தான் சொன்ன வந்த தீன் ப்ரோ. இந்த அதாவது பிரின்சிபல்ன்ற ரோல் இருக்கும்போது இப்ப இவ்வளோ கலவரம் நடக்கும்போது ஸ்கூல்ல ஒரு பிரின்சிபல் டென்ஷன் ஆவாங்களா இல்லையா? அது சைட்ல நின்று பார்த்துட்டு இருக்கேன். மஞ்சரி டென்ஷன் ஆறாங்க, ஜெஃப்ரியை தூக்கிட்டு போற அளவுக்கு டென்ஷன் ஆனா ஒரு ஸ்டேஜ்ல ஆஹ் இவரு விபியும் பேசு பேசுன்னு பேச இந்த அம்மா வந்து சைட்ல நின்றுட்டு தான் கரெக்டா சொல்லி அதுல லீஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வர்ஷினி தான் சொல்லுவேன் நானுமே. ராணுவுக்கு ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ண போறாங்க தெரிலங்க. அதுதான் ஸ்கோப் கொடுக்குற பேர் வழி நீ என்னத்தையோ பண்ணி வச்சுட்டாங்க. லக்ஷ்மி அக்கா, your favourite Sathya is going to get saved. அட போங்க அமீரா, எரிச்சலா வருதான் பார்த்தா. எல்லாம் க்ளீன் ஷேவ்டு வேற, எல்லாம் பயங்கர காமெடியா இருக்கு. ம் I like Jack's performance. அதுதான் அதர் ஸ்டாஃப்ஸ். ஆமா அமீரா, மீ டூ. நான் ஜாக்குக்கு இன்னைக்கு ஃபேனே ஆயிட்டேன். மாரல் டீச்சர் மாரல் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த மாரல் இப்போ எவ்ரி ஸ்டூடெண்ட் மாரல் சொன்னதெல்லாம் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி நல்லா இருந்தது பாயிண்ட்ஸுமே. அதுவும் சத்யாக்கெல்லாம் சொன்னது, இப்போ லீடர்னா ஃபைனல் டெசிஷன் is mine இல்லைப்பா, டெசிஷனே நீ தான் எடுக்கணும், டெசிஷன் மேக்கிங்க்கு நீ பாயிண்ட் சொல்லணும், இதெல்லாம் பண்ணாமல் சும்மா ஃபைனல் டெசிஷன் is யோர்ஸ்ன்னு சொன்னதெல்லாம் அல்டிமேட். ஜாக்கு கலக்கிட்டாங்க. அருண்க்கு ஒன் சைடு வர சொன்னாதான் தீ தீ பிடிக்க சவுண்டுக்கு ரெண்டு சைடு. ஐயோ என்னங்க இது? இல்லையே, பிரின்சிபல் லாஸ்ட்ல எழுதி கொடுத்துட்டாங்களே இன்னைக்கு, let start from ஸ்கிராச்னு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்களே அருண்க்கு. அதுக்கப்புறம் தான் அந்த கலை நிகழ்ச்சியா கலை இரவு ஏதோ ஸ்டார்ட் பண்ணாங்களே லான்ல, கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க, சேர்ந்துட்டாங்க பிரின்சிபலும் விபியும். சாச்சனாக்கு என்எஃப்பி கிடைச்சிருக்குன்னு சொல்ல, ஐயோ பிரகதீஸ்வரன் என்னது இது போச்சா, கொஞ்சம் நிம்மதியா தூங்க விட மாட்டீங்களா சோனமுத்தா போச்சான்னு. ஆமாங்க, அந்த பொண்ணு அடிச்சு வாங்கும், இந்த வீக் நான் தான் வீக்கு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கும். ஆனா நீ இப்ப கே அது கேட்கறதுக்கு இந்த வீக் என்னங்க பண்ணுச்சு அந்த பொண்ணு? ஒன்றும் பண்ணல. ஆனா கொடுப்பாங்க தூக்கி பாவம் பார்த்து. இது தப்புங்க, சாச்சனாக்கு கண்டிப்பா தப்பு. ஏன்னா அவ வராம இருந்து வரா நாமினேஷன்ல, அதுலயும் தப்பிச்சா என்ன அர்த்தம்? இனிமேல் என்ன சொல்லுன்னா கண்டினியூஸா ரெண்டு தடவை மூணு தடவை வர்றவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிடணும். தர்ஷிகா கொடுக்கக்கூடாது, சாச்சனா கொடுக்கக்கூடாது. அதான் வயல் கார்டுல யாருக்குன்னா கொடுக்கணும். சாச்சனாக்கு என்எஃபியா சுத்தம் போங்க, மனசை உடைச்சிட்டீங்க பிரகதீஸ்வரன். ஓகேங்க, பார்க்குறவங்களாம் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு மேலே இது பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, அதனால ரொம்ப இழுக்க வேணாம். ஏன்னா ப்ரொமோ ஒன் டூ த்ரீ ஃபோர்னு பேசி பேசி அழுத்து போய் இதில் ஒன்றுமே இல்லை, சொத்தையாயிடுச்சு. அதனால நம்ம வந்து ஷார்ட்டாக இன்னைக்கு முடிச்சுக்கலாம். இவ்வளோதான் கண்டென்ட்டை. நம்மளா ப்ராங்க் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஜஸ்ட் ஆஃப் the story இன்னைக்கு எபிசோடில். நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சா யாருக்கு கொடுப்பாங்க? சாச்சனாக்கு கொடுத்ததா தகவல்னு போடுறாங்க, அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல, பட் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லுவேன். பிக் பாஸ் டீம் வந்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்கை கொஞ்சம் எடுத்துட்டா நல்லாயிருக்கும். டாஸ்க் வச்சுக்கோங்க, அடுத்த வாரம் நாமினேஷனுக்கு நிஜமாவே அந்த பாஸ்க்கு ஏற்ற மாதிரி அடுத்த வாரம் நாமினேஷன்ல தப்பிக்கிற மாதிரி வைங்க. நாங்கள் இங்கே லொங்கு லொங்குன்னு ஓட்டு போடுறதுல நீங்கள் வந்து ஃப்ரீ பாஸ் கொடுத்து இந்த வாரம் எடுக்கிறது முறையல்ல. அதை கொஞ்சம் மாற்றி விடுங்க பிக் பாஸ், நல்லா இருப்பீங்க.
ஓகே, அடுத்த வாரம் இருந்தால் யூஸ் பண்ணலான்ற மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜாயின் பண்ண எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக இருந்தீங்கன்னா. Thanks for joining. Bye, good night.